Hi friends, welcome to non stop cooking. இன்றைக்கி நம்ம ஒரு டேஸ்டியான பாம்பே சட்னி செய்ய போகிறோம். இந்த சட்னி வந்து நல்லா நம்ம இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி இது எல்லாத்துக்குமே நல்லா சைட் டிஷ்ஷாக வச்சுக்கலாம். ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். பாருங்கள், இது நல்லா இட்லி மேலே இது போல் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் எப்படி செய்யலான்னுட்டு பார்க்கலாம் வாங்க. இப்போ இந்த பாம்பே சட்னிக்கு ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்திருக்கேன். இதை வந்து இதிலே நல்லா வறுத்துக்கலாம். கொஞ்சம் இந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா நம்ம இதை வறுத்துடலாம். இப்போ இது நல்லா வறுபட்டுச்சு. இதை எடுத்து நம்ம பவுலில் கொட்டிக்கலாம். இப்போ ஒரு பேன் ஒன்று வச்சுட்டு இதில் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இது இந்த எண்ணெய் காஞ்ச உடனே பாருங்க, கடுகு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கலாம். அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, அரை டீஸ்பூன் கடலைப்பருப்பு. போட்டு இதை நல்லா பொரியட்டும். இது இப்போ இது நல்லா பொரிஞ்சிடுச்சு. இதுலேயே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வந்து ரொம்ப அதிகமாக வதங்க வேணாம், கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். பாருங்கள், இந்த வெங்காயத்தை நல்லா அப்படியே வதக்கிட்டு இதிலே ஒரு சின்ன துண்டு இஞ்சி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். ரெண்டு பச்சை மிளகாய், இப்போ இந்த இஞ்சி பச்சை மிளகாய் இதெல்லாம் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். இப்போ நான் ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதிலே போட்டுடலாம்.
இப்போ இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி எல்லாமே நல்லா வதங்கிட்டோம். இந்த சட்னி வந்து பத்து நிமிஷத்தில் நம்ம செஞ்சிடலாம். டேஸ்டாகவும் இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் அரை டீஸ்பூன் கரம் மசாலா போட்டுக்கலாம். அதிகமாக போடக்கூடாது. கொஞ்சமாக மஞ்சள் பொடி, இதுக்கு தேவையான அளவு நம்ம சால்ட்டு போட்டுக்கலாம். இப்போ நம்ம இந்த கடலை மாவை வந்து கொஞ்சமாக தண்ணி விட்டு கரைச்சி வச்சுருக்கிறேன் நான். இதை இதிலே ஊற்றிடலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் ஒரு கலர் இப்படி கிளறி விட்டுடணும். இது போல் நல்லா கிளறிட்டு இப்போ இதுக்கு நல்லா தண்ணி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணி விடுறேன் இதுக்கு. இது வந்து நல்லா கொதித்து வரும்போது நல்லா திக்னஸ் ஆகிடும். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக இருக்கணும். இது ஒரு நல்லா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு கொதிக்கணும். பச்சை வாசனைலாம் போகணும் நல்லா. இது பாருங்கள், இந்த அளவுக்கு தண்ணியை விட்டு நம்ம கலக்கிட்டால் தான் நல்லா கரெக்டான அளவுக்கு வரும் நம்மளுக்கு. அவ்வளோதான். இது நல்லா கொஞ்சம் கொதி வரட்டும். பாருங்கள், இது நல்லா கொதிக்குது பாருங்கள். இது நல்லா ஒரு நாலு நிமிஷமாக இது நல்லா கொதி வந்தது பாருங்கள். இந்த சைஸ்க்கு தான் இருக்கணும். இந்த அளவுக்கு ஒரு திக்னஸ் இருந்தால் கரெக்டாக ஆகிடும் இது. இப்போ வந்து இந்த பாம்பே சட்னி வந்து ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இதில் வந்து நம்ம நிறைய நல்லா கொத்தமல்லி வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கணும். அப்போ தான் இந்த சட்னிக்கு நல்லா வாசனையாக இருக்கும். கொத்தமல்லி தான் அதிகமாக சேர்க்கணும் இதுக்கு. நல்லா நம்ம ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்து இறக்கும்போது இதை போல் போட்டு இறக்குனா நல்லா வாசனையாக இருக்கும். பாருங்கள், இப்போ இந்த பாம்பே சட்னி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நல்லா இட்லி, தோசை, நம்ம பூரி, சப்பாத்திக்கு கூட இதை தொட்டுக்கலாம். அருமையான டேஸ்ட்டில் இருக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அவ்வளோதான், நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.